NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு புழல் மத்திய சிறைவாசி சந்திக்க புதிய நடைமுறை என்ற தலைப்பை பற்றி தான் பேசப்போகிறேன். தலைப்புக்குள் போவதற்கு முன்னாடி புழல் மத்திய சிறையை காண்பிக்கிறோம், பாருங்கள் நேயர்களே. என்ன நேயர்களே, புழல் மத்திய சிறையினுடைய காணொலியை பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். அடுத்ததாக வருகின்ற காணொலியில் வெளிப்படுகின்ற இரண்டு அலைபேசி எண்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த அலைபேசிக்கு தான் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய உறவினரையோ நண்பரையோ சிறையுள் இருக்கிறார்கள் என்ற பொழுது அவர்களை பார்க்க அந்த இரு எண்களில் ஏதாவது ஒரு எண்ணில் தொடர்பு கொண்டு அவர்களுடைய பெயர், அப்பா பெயர், இந்த விபரத்தை நீங்கள் சொல்லும்போது அந்த அலைபேசியில் இருப்பவர் உங்களுக்கு PID நம்பர்னு ஒன்று கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 60 16 17 என்பது போல் 6 டிஜிட்டலில் ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அது என்ன நம்பர்னா சிறைவாசியினுடைய நம்பர். இப்போது அந்த எண்ணை வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்கன்னு வச்சிங்களா, அந்த எண்ணெய் வாங்கின நீங்கள் அடுத்ததாக அவங்கள எந்த நேரத்தில் எந்த டயத்தில் சந்திக்க போகிறீங்க அப்படின்றத அவங்களே கேட்பாங்க. அதாவது இப்போ இந்த புதிய நடைமுறையில் ஒரு 7 ஷிஃப்ட்டு, ஒரு நாளைக்கு 7 ஷிஃப்ட்டு வந்து மத்திய சிறையில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நாளுக்கு 7 ஷிஃப்ட்டுன்ற முறையில். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நேரம் வந்து ஏற்ற நேரமாக இருக்குதோ அந்த நேரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அரை மணி நேரம் உங்களுக்கு வந்து ஒதுக்கீடு செய்வாங்க. அந்த அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே நீங்கள் வந்து மத்திய சிறையாண்ட நீங்கள் வந்து சென்றுடணும். இப்போது அந்த இரண்டு செல் நம்பர்களை வீடியோ மூலமாக காண்பிக்கிறோம். நேயர்களே பாருங்கள்.
என்ன நேயர்களே, சென்ற காணொலியில் வந்து 2 அலைபேசி எண்ணை வந்து கொடுத்துருந்தோம், அதை குறிச்சிட்டு இருப்பீங்க. அந்த எண்ணுக்கு வந்து நீங்கள் வந்து பேசின போது உங்களுக்கு பிஐடி நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த பிஐடி நம்பர் வந்து வாங்கின நீங்கள் இப்போ மத்திய சிறைக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே அதாவது அந்த வளாகத்தில் இருக்கிற சோத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, உங்களுக்கு கொடுத்த பிஐடி நம்பரை அந்த தகவல் பலகையில் உங்களுக்கு வந்து ஒட்டி வச்சுருப்பாங்க. அது ஒட்டி வச்சுருக்காங்களான்றதை வந்து நீங்கள் வந்து சரி பார்த்துக்கணும். அப்படி ஒட்டப்பட்ட சோத்தில் ஒட்டப்பட்ட ஃபார் எக்ஸாம்பிளுக்கான அந்த விபரத்தை வந்து இப்போ வருகின்ற காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்க நேயர்களே, இப்போது காமிக்கிறோம்.
நிறைய டிக்கெட்டுக்கு போயிட்டே தான். நான் கொடுக்குறதே வந்து அரை மணி நேரம். அதில் உள்ளே போகிறதுக்கு வந்து உட்காரத்துக்கு அங்கே
என்ன நேயர்களே, உங்களுடைய பிஐடி நம்பர் வந்து சரிபார்க்கப்பட்டதா? அதாவது செவுத்துல ஒட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த அறிவிப்பு பலகையில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய நம்பர் இருக்குதான்னு சொல்லிட்டு சரி பார்த்துட்டீங்க. சரி, உங்களுடைய நம்பர் இடம்பெற்றிருக்கு. அது எத்தனாவது ஷிஃப்ட்டில் வந்திருக்குது? 1வது ஷிஃப்ட்டா, 2வது ஷிஃப்ட்டா, 3வது ஷிஃப்ட்டா, 4வது ஷிஃப்ட்டா, 5வது ஷிஃப்ட்டா, 6வது ஷிஃப்ட்டா, 7வது ஷிஃப்ட்டா? அதாவது ஒரு நாளைக்கு வந்து 7 ஷிஃப்ட்டு. அப்போ இந்த 7 ஷிஃப்ட்டில் எந்த ஷிஃப்ட்டு வந்து உங்களுக்கு அலோவ் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் ஃபோன் மூலமாக முன்னாடியே சொல்லிடுவாங்க. இருந்தாலும் அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இப்போ காண்பிக்கப்பட்ட அந்த வீடியோவில் உங்களுடைய பிஐடி நம்பர் இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அதே போல் வந்து ஒரு சிறைவாசியை வந்து ஒரு வாரத்துக்கு நாம் வந்து 2 நாள் வந்து பார்க்கலாம். அதையும் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிங்க. அதே மாதிரி முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி தான் பார்க்க முடியும். இப்போ புதிய நடைமுறையில் வந்து திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி 5 நாளும் பார்க்கலாம். சனி ஞாயிறு பார்க்க முடியாது. அப்படி ஒரு புதிய நடைமுறையை வந்து மாற்றல் வந்து சிறைத்துறை வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து நம்ம வந்து அதாவது சிறைவாசிகளுடைய குடும்பத்தாரர்களுக்கு வந்து இது வந்து இந்த நடைமுறை வந்து ரொம்ப சுலபமாக இருக்குது. நாங்களாம் வந்து நம்மளுடைய அன்பர்களையும் நம்மளுடைய நண்பர்களை வந்து நீதி போராட்டத்துக்காக சிறை சென்றிருக்க இருக்கும் பொழுது நாங்களாம் போயிட்டு பார்த்தபோது முன்னெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பார்ப்போம், இப்போலாம் ரொம்ப ஈஸியாக பார்த்துட்டு வரோம். அந்த தகவலையும் நான் இந்த காணொலியில் பதிவிடுகிறேன். அடுத்ததாக வந்து இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிற காணொலி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது உங்களுடைய ஆதார் கார்டு யாரெல்லாம் போய் சிறைவாசியை பார்க்க போகிறீங்களோ, 2 பேர் போகிறீங்கன்னா அவங்களுடைய 2 ஆதார் கார்டையும் அந்த சோதனை மையம், அதாவது உங்களுக்கு வந்து அனுமதி சீட்டு தராங்க இல்லையா, அந்த இடத்தினுடைய காணொலியை இப்போ நாங்கள் காட்ட போகிறோம். இப்போ பாருங்க நேயர்களே, அந்த இடத்தை காண்பிக்கிறோம்.
என்ன நேயர்களே, இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த அனுமதி சீட்டு கொடுக்கின்ற இடத்த வந்து இப்போ வீடியோ மூலமாக பார்த்துருப்பீங்க. அங்கே நீங்கள் போன உடனே அங்கே இருக்கிற காவலர் உங்ககிட்ட என்ன கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், உங்களுடைய ஆதார் நம்பரு, உங்களுடைய ஒரிஜினல் ஆதார் கார்டு கேட்பாங்க. எத்தனை பேர் போனீங்களோ அவங்களும் அதே தான் அந்த விவரத்தை தான் அங்கே கொடுக்கணும். கொடுத்தோன்னே உங்களை வந்து அந்த அனுமதி சீட்டுலேயே வந்து எத்தனை பேர் போயிருக்கீங்களோ அத்தனை பேருடைய புகைப்படத்தை வந்து அவங்க வச்சிருக்கிற கேமரா மூலயமா எடுத்து அது ஒரு பிரிண்ட் அவுட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த பிரிண்ட் அவுட் கொடுக்கும்பொழுதே நீங்கள் எந்த சிறைவாசியை வந்து பார்க்க போகிறீங்களோ அந்த எந்த வாசி வந்து அந்த எத்தனாவது பூத்தில் வருவார், அதாவது புழல் மத்திய சிறையில் 20 பூத்து இருக்குது. அதில் எத்தனாவது பூத்தில் வந்து அவங்க வந்து சந்திக்கலான்றதுக்கு அனுமதி கொடுத்தாங்களோ அந்த பூத்தினுடைய டோக்கனையும் கொடுத்துருவாங்க. ரெண்டுத்தையும் வாங்கிக்கிட்டு நாம் ஏதாவது பொருள் வந்து அவருக்கு உள்ளே இருக்கிறவருக்கு சிறைவாசிக்கு வந்து நம்ம கொடுக்க போகிறோம், வாழைப்பழம், பிஸ்கெட்டு, மிக்சர் ஏதாவது கொடுக்க போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து சோதனை மையம் பின்னாடி இருக்கும். சோதனை மையத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், போயிட்டு இதெல்லாம் எடுத்து போய் ஒப்படைச்சிங்கன்னா அவங்க பையில் போட்டு அவங்களுக்கு அவங்க ஆட்கள் மூலமாகவே வந்து சிறைவாசிக்கு போயிடும். நம்ம கொடுத்த பொருளுடைய விவரத்துக்காக அவங்க ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை வந்து நம்ம சிறைவாசியை பார்க்கும்பொழுது அந்த டோக்கன் அவர்கிட்ட கொடுத்துட்டோம்னா நம்ம பேசிட்டு வந்த பிறகு நம்ம கொடுத்த பொருள் வந்து அந்த டோக்கனை கொடுத்து அவர் உள்ளே இருக்கிறவர் சிறைவாசி வாங்கிப்பார். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிறைவாசியை வந்து பார்ப்பதற்கு வந்து புதிய நடைமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய நடைமுறை வந்து ரொம்ப சிக்கலாகவும் ரொம்ப தொந்தரவாகவும் நமக்கு வந்து ரொம்ப சிரமமாகவும் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா நேயர்களே, இப்போ இந்த புதிய நடைமுறையால் வந்து விசாரணை சிறைவாசியாக இருக்கட்டும், தண்டனை சிறைவாசியாக இருக்கட்டும், நம்ம வந்து சுலபமாக வந்து ஷெட்யூல் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஷெட்யூலினுடைய வரிசைப்படி நாம் வந்து சிறைவாசியை சுலபமாக வந்து பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி விசாரணை சிறைவாசியை வந்து பார்ப்பதற்கான வீடியோவை வந்து நான் இப்போ காமிக்கிறோம், அதை பாருங்கள் நேயர்களே. என்ன நேயர்களே, இப்போ வந்து விசாரணை சிறைவாசியை பார்க்க செல்லுகின்ற சிறைவாசி, அதாவது விசாரணை சிறைவாசியை பார்க்கின்ற சிறைவாசி எண் வந்து 2, தண்டனை சிறைவாசியை பார்க்கின்ற சிறைவாசி எண் வந்து 1. 1 பற்றியும் சொல்லிட்டோம், 2 பற்றியும் சொல்லிட்டோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சந்தேகம் வரும் மக்களுக்கு. என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, சார் நாங்கள் வந்து முன்னாடியே வந்து இன்றைக்கி வந்து அந்த நம்பருக்கு வந்து நாங்கள் கால் பண்ணி சொல்லிட்டோம். அவங்க சொன்ன டைம் வந்து 9:15 to 9:45க்கு எங்களை வந்து பார்க்க வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் அன்றைக்கி அவரை பார்க்க முடியுமா, போன அன்றைக்கி பார்க்க முடியுமா, பார்க்க முடியாதா அப்படின்னா பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்னா, மீண்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டைம் வந்து உங்களுக்கு வந்து பார் ஆயிடுச்சுன்னா அது அந்த நம்பருக்கு மீண்டும் தொடர்பு கொண்டு அந்த பதிவு செய்யணும். அந்த பதிவு செய்யும் பொழுது உங்களுக்கு 5வது ஷெட்டிலோ 6வது ஷெட்டிலோ 7வது ஷெட்டிலோ எது காலியாக இருக்கோ அந்த ஷெட்டில வந்து உங்களுக்கு வந்து ஒதுக்கீடு பண்ணி தருவாங்க. அந்த ஷெட்யூல் படி நீங்கள் வந்து உங்களுடைய சிறைவாசியை வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு இந்த புதிய நடைமுறையை வந்து வெளிப்படுத்த, அதாவது சொல்லித் தர்றதுக்கு வந்து அங்கே ஒரு வேலண்டியர்ஸ் இருக்காங்க. அந்த வேலண்டியர்ஸை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாத போது அவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அது இந்த நடைமுறையை வந்து எப்படி நாங்கள் வந்து கையாளுறது அப்படின்றத அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த சிறைத்துறையினுடைய டிஜிபி வந்து புதிய விஷயத்தை வந்து மக்களுக்கு வந்து கொடுத்து அந்த கூட்ட நெரிசல் வந்து குறைச்சிருக்காரு. அதனால் இந்த நமது நீதி தேடி யூடியூப் சேனல் மூலமாக வந்து இந்த புதிய நடைமுறையை கொண்டு வந்த சிறைத்துறை டிஜிபிக்கு இந்த காணொலி மூலமாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.